Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ உனக்கு என் பங்காளி எதுக்குடா ஆயிருங்க நீங்க? சாவு எடுக்க சொல்ல வாங்கி தரேன்ப்பா, போட்டு தானே நான் வாங்கி தந்தேன். எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேண போட்டேன். வயிற்ற கலக்குச்சேன்னு இடம் தேடினேன். பேடம் இல்லைன்னா வாசல்லையே பேண்டுக்கிறேம்மா. நான் முறுக்கு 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 பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா?
சீரியஸ் வாரி கொட்டினா சீரியஸ் வாரி கொட்டுப்பா தெரியும்.
அத துவரம் பருப்பு ஒண்ணு. என் சீமா என் ராஜா அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான், அவன் நக்கி பார்த்தான். அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மடிந்தாயோ.
மன்னரை அடக்கம் செய்ய வேண்டும். உடனே விரைந்து சென்று இளவரசை அழைத்து கொண்டு வா.
ஐயா அப்பாவை பாருப்பா.
ஐயோ,
ஐயோ இந்த பேரு உடம்பு எவன் தூக்கி போவானோ?
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
சிவாஜிகணேசன் கேட்டாண்டா அவங்கிட்ட
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை, என் தந்தை ராஜ மரியாதையோடு
செய்து முடிக்கிறேன். அழகர்கள்
500 ரூபாய்க்கு ஆடுறான்னா 1000 ரூபாய்க்கு ஆடுகிறான்.
அழகர்களை செய்து முடிக்கிறேன். டேய், மன்னர் அடக்கம் செய்ய வேண்டும்.
ஐயா இந்த யாருங்க எடுக்கிறது?
இதையா எப்படி சொல்ல?
இந்த யாருங்க எடுக்கிறது?
யார் எடுக்கிட்டா? உள்ள போய் பாரு, ஏகப்பட்ட பேர் தூங்குறான். எழுப்புடா, அடக்கம் செய்யலாம்.
ஆகட்டுங்க
போய் பாரு, காலை நீட்டிக்கிட்ட.
ஐயா. அப்பா முகத்தை பாருங்க ஐயா.
ஐயோ அப்பா அப்பாவா பாருப்பா. ஐயோ பாத்தீங்களா ஆவி எவ்வளோ வேகமா உள்ள போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளோ வேகமா போகுது? குளிர்ல டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இது நானும் வரேன் கோபாலு.
ஏய், எங்கடா போறா?
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார்.
நானும்
ஆனால் திடீரென்று இறந்து விட்டாரே அமைச்சரே. என் நாட்டை ஏற்று ஆட்சி செய்யலாம் என்று நான் மனக்கோட்டையை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. ஆமா, என் தந்தை எந்நேரமும் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னுடன் தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே, தெரியாதே.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இறந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
பாலில் கொடிய விஷம்
கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே, பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
போத நிறுத்தம் ஐயா. என் தங்கை இதற்காக பால் விஷம் கலக்க வேண்டும் என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது, கேளுங்கள்.
கூறுகிறேன். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்தவன் சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ளக்காதல்.
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையும் அதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே. நான் எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தவறு செய்ய போகின்றேன்? சத்தியமாக நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
கூறுகிறேன் கேளுங்கள்.
உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி
வழங்கவில்லை என்று
வழங்கவில்லை என்று
பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டால் இந்த
சத்தியமாக தெரியாதண்ணா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
நம்பாதே, பேச நம்பாத.
அழைச்சு போதும் நிறத்தில் அறிவு கட்ட நாயே, என்று இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஐயோ
நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய். அழைச்சு என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? நாட்டக்காரி
அண்ணா, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீரெடுத்து ஒரு கோலம்.
தவறு செய்து விட்டாயே, தந்தையை கொன்று விட்டாயே, சாதிக்காரி
பாரத அமைச்சர் சாவடிச்சிருக்காங்க பாரு. என்ன நடக்கும் அநியாயம்?
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீரெடுத்து ஒரு கோலமிட்டு.
செய்யலாமா இந்த தவறு?
தானே
சாதிக்காரி
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதவு எங்கள் திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா?
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றில் மேலே சிறு பூவாய் முளை தேனி,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
தந்தையை கொன்று விட்டாயே, நீ படுபாவி, கொன்று விட்டாய்.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடமுந்தான சிறையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய்.
முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே சிரிப்பூவாய் முளைத்தேனே.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
அன்பை தானே.
நாசக்காரி நாசக்காரி.
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அரைச்சு போதும் விதத்தில் சதிகாரி, அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை.